அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தமிழ் 2025-26 கல்வியாண்டு புதிய பாடத்திட்டத்தின்படி இயல் 2ல் பார்த்தீங்கன்னா கவிதை பேழை மேகம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கவிதை பேழையை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேகம் இந்த கவிதை பேழை இயற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி. இதில் நுழையும் முன் இது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இதற்குரிய பாடலை பார்த்துடலாம். மேகம் வந்து நம் கூரையாக இருக்கின்றது. வானத்திற்கு அழகு செய்வது வந்து மேகம். பாரதி வந்து அந்தி வானத்து மேகத்தை அழகுணர்ச்சியுடன் வர்ணிக்கிறார். யாப்பையை வந்து மறந்து விடுகிறார். மேகத்தை தூது பொருளாக கவிஞர்கள் வந்து கொண்டாடுகின்றனர். மேக சந்தேசம் என்று காளிதாசன் காவியமே இயற்றினார். மேகம் நம்மை வெயிலிலிருந்து பாதுகாக்கிறது, நமக்கு மழை தருகிறது, நமக்கு அழகு காட்சி வழங்கி வியக்க வைக்கிறது. மேகத்தை பற்றிய கவி பார்வை ஒன்றை காணலாம் அப்படின்னு சொல்லி கீழே கவிதை தொகுப்பு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல படிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்தி வானத்து மேகத்தை அழகுணர்ச்சியுடன் வர்ணிப்பவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பாரதியார். அடுத்து மேக சந்தேசம் என்ற காவியத்தை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காளிதாசர். இதை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இந்த கவிதை தொகுப்பில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேகங்கள் வந்து மிகவும் மென்மையானவை. இதழ் முகிழ்க்கும் மழலையின் கன்னம் போல் அல்லது காது குருத்து போல எனினும் மேகங்கள் துணிச்சலானவை. முதுகை கொடுத்து சூரியனை மறைக்கும் பொழுது மேகங்கள் மிகவும் கருணையுள்ளவை. தாகங்கள் தீர்க்கும் போது மேகங்கள் மிகவும் அழகானவை. மலைமுகடுகளில் நடைபயிலும் போது மேகங்கள் ரொம்ப அற்புதமானவை. தண்ணீரும் இல்லாமல் தன்னுயிரும் இல்லாமல் வான்வெளியில் மிதந்து செல்லும் போது மேகங்கள் மிகவும் மென்மையானவை அப்படின்னு சொல்லி மேகத்தை வந்து பற்றிய அழகுபட கவிதை எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி. இப்போ இதற்கான நூல்வெளி தான் இப்போ பார்க்க போகிறோம். முகமது ரஃபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி, இவருடைய இயற்பெயர் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த நாகூர் ரூமி எங்கே பிறந்தார்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். 80களில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர்கள் குறிப்பிடத்தக்கவர்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா நாகூர் ரூமி. அடுத்து கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். சுய முன்னேற்றம் பற்றி எழுதியும் பேசியும் வருபவர். இவர் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவரது நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய மூன்று கவிதை தொகுதிகள் வந்து வெளியாகியுள்ளன. இவருடைய கவிதை தொகுதிகள் எதுன்னு கேட்டிங்கன்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய மூன்று கவிதை தொகுதிகள். மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போனா மச்சான் என்ற நாவலையும் இவர் படைத்துள்ளார். இந்த கொஷின் அடிக்கடி கேட்டிருக்காங்க எல்லா எக்ஸாம்லேயும், நல்லா பார்த்துக்கோங்க. கப்பலுக்கு போனான் மச்சான் என்ற நாவலை படைத்துள்ளவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நாகூர் ரூமி.
அவருடைய கவிதை தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். அடுத்து கணையாழி இதழில் 80களில் எழுத தொடங்கியவர் கொடுத்துருக்காங்க. அடுத்து விரிவானம் இயல் 2ல் பார்த்தீங்கன்னா பிரம்மம் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சன் எழுதிய ஒரு விரிவானம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் வரும் வீடியோக்களை இங்கே தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 10th புக்கில் இனி புதிய பாடத்திட்டத்தின்படி ஒவ்வொரு பாடமும் நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்கப்படும். வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நன்றி.